வணக்கம் தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்திருக்கும் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். நான் உண்மையில் இன்று ஒரு மிக முக்கியமான கடமையிலிருந்தும் இந்த ஸ்தானத்துக்கு வர வேண்டி இருந்ததை பெருமை அடைகின்றேன். யாழ் போதனா வைத்தியசாலையானது ஒரு நாளைக்கு 5000 நோயாளிகள் வந்து சிகிச்சை பெறுகின்ற இடம். அதில் பலர் வறுமை கோட்டுக்கு உட்பட்டு இருக்கின்றார்கள். குறிப்பாக ஒரு தற்போது நாங்கள் ஒரு போன் மேரோ டிரான்ஸ்பிளான்டேஷன், அதாவது உங்களுக்கு தெரியும், கேன்சர் இவ்வாறான வருத்தம் இலங்கையிலே மகரகம வைத்தியசாலையிலும் மற்றும் லேடி விக்டோரியா ஹாஸ்பிட்டல் மாத்திரம் செய்வதுண்டு. எமது வைத்தியசாலையில் நாங்கள் செய்ய இருக்கின்றோம். இவ்வாறு செய்வதற்கு தேவையான மருந்துகளை நாங்கள் அவர்களுக்கு வாங்கி வழங்க வேண்டியிருக்கும் நோயாளிகளுக்கு. ஆனால் இவ்வாறு ஒரு சர்ஜரியை தனியார் மருத்துவமனையில் செய்வதாயின் சுமார் 1,70,00,000 ரூபாய் தேவை. ஆனால் நாங்கள் சுமார் 5 லட்சம் ரூபாய் நிதிக்கான மருந்தை வாங்கினால் இந்த வைத்தியசாலையில் அதை செய்வதற்கான ஆயத்தங்களை மேற்கொண்டிருக்கிறோம், விரைவில் செய்ய இருக்கின்றோம். இது வடபகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு மிகவும் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஏனெனில் யாழ் போதனா வைத்தியசாலையில் தான் இலங்கையில் மிக முக்கியமான ஒரு வைத்தியசாலை. அங்கே MRI கருவி யந்திரம் இருக்கின்றது, CT scan யந்திரம் இருக்கின்றது. இது தவிர ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி யூனிட், யாருக்காவது தலையில் காயம் ஏற்பட்டால் உடனடியாக சிகிச்சை செய்யக்கூடிய வசதி வடபகுதியில் இந்த வைத்தியசாலையில் மாத்திரம்தான் இருக்கின்றது. இவ்வாறு எலும்பு முறிவு சிகிச்சைகள், இவ்வாறு பல விடயங்களை வைத்தியசாலையில் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. இப்போது இருக்கின்ற வசதிகளில் எல்லாவற்றையும் அரச நிதியில் செய்துவிட முடியாது. குறிப்பாக சில சத்திர சிகிச்சைகளுக்கு சில உபகரணங்களை வாங்க வேண்டிய தேவை காணப்படுகின்றது. அவ்வாறு ஏற்படுகிற, அதாவது பொருத்தமான உபகரணங்கள் வைத்தியசாலையில் இல்லையாயின் அவர்கள் அந்த உபகரணங்களை வாங்கி வழங்க வேண்டும். சில சமயங்களில் மிக வறுமையானவர்களாயின் அவர்கள் வாங்கி வழங்குவதற்கு இயலாத நிலை காணப்படுகின்றது. குறிப்பாக யாழ் போதனா வைத்தியசாலையில் உங்களுக்கு தெரியும், இப்போது ஓப்பன் ஹார்ட் சர்ஜரியும் செய்யப்படுகிறது. கடந்த வருடம் 130 பேருக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செய்யப்பட்டிருந்தது. அவ்வளவு பேருக்கும் நாங்கள் இலவசமாகவே செய்திருக்கின்றோம். அவ்வாறான ஒரு சர்ஜரியை செய்வதாயின் தனியார் மருத்துவமனையில் 20-30 லட்சம் ரூபாய் செலவழிக்க வேண்டும். ஆகவே போதனா வைத்தியசாலையானது மக்களின் தேவைக்கு ஏற்றவாறும் சேவைகள் அதிகரித்து வருகிறது. உதாரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் அல்லது வடபகுதியில் என்ன நடந்தாலும் அதனுடைய ஆபத்துகளை போதனா வைத்தியசாலை ஏற்றுக்கொள்ளும். உதாரணமாக ஒரு வீதி விபத்தாக இருக்கலாம், அல்லது இந்த இளைஞர்கள் இங்கே கூறப்பட்டது போன்று எவ்வாறான குடிபோதை, மதுபோதை, ஏனைய மருந்து போதைகளுக்கு உள்ளாகி ஏதாவது விபத்துக்கு உள்ளாகினாலும் அவருக்கு ஒரு பாரிய தலையில் காயம் ஏற்பட்டாலும் மிக சிக்கலான சிகிச்சை யாழ் போதனா வைத்தியசாலையில் செய்ய வேண்டும். ஆகவே வடபகுதியின் எல்லா துன்பங்களையும் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு வைத்தியசாலையாக இருக்கின்றது. அவற்றை இயக்குவது இலகுவான விடயம் அல்ல. 400 வைத்தியர்கள், 600 தாதியர்கள், எல்லாரும் 2150 உத்தியோகத்தர்கள் இருக்கின்றோம். இருந்தாலும் அப்போது எங்களுக்கு சிற்றூழியர்களின் பற்றாக்குறை காணப்படுகின்றது. ஏற்கனவே இருந்த சிற்றூழியர்கள் சிலர் விலக்கி சென்று விட்டார்கள், சிலர் வேற்று நாடுகளுக்கு சென்று விட்டார்கள். இப்போது 150க்கும் மேற்பட்ட தொண்டு உத்தியோகத்தர்களை நாங்கள் வெளியிலிருந்து அவர்களை அழைத்து வேலை செய்கின்றோம். அவர்களுக்கும் கொடுப்பனவு எதுவும் இல்லாமல் செய்கின்றோம். ஆனால் அவர்களையும் வைத்து செல்லாவிட்டால் வைத்தியசாலை இயக்குவது கடினம். வடக்கிலே இருக்கின்ற எல்லா வைத்தியசாலைகளிலும் இரவு பகலாக ஆம்புலன்ஸ் வண்டிகள் எந்த நிலையிலும் கொண்டு வந்து இறக்கிவிட்டு செல்வார்கள். தெருவிலே ஒருவர் விழுந்து கிடந்தாலும் வைத்தியசாலை கொண்டு வந்து இறக்கி விடுவார்கள். ஆகவே போதனா வைத்தியசாலையை பொறுத்தளவில் நமக்கு நாம் எல்லா விடயங்களையும் வெளியில் சொல்லுவதும் இல்லை. ஆனால் எல்லா துன்பங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை நாங்கள் செய்து எங்களுடைய கடமையிலே நாங்கள் தான் கண்ணாக இருக்கின்றோம் 24 மணி நேரம். ஆகவே எங்களுக்கு தனிப்பட்ட நிகழ்வுகளோ அல்லது ஏனைய வைபவங்களிலோ எங்களுக்கு சென்று பங்கு பற்றுவதிலும் அவ்வளவாக விருப்பம் இல்லை. இருப்பினும் வடபகுதியிலே இருக்கின்ற முக்கியமான கோயில்கள் பொதுமக்களின் கொடுக்கின்ற நன்கொடைகளினால் இவ்வாறு எங்களுடைய சுவாமிகள் முன்வந்து இவை செய்வதன் மூலம் ஏதோ ஒரு உயிரை காப்பாற்றக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான உதவிகள் வைத்தியசாலைகளுக்கு தேவை. வடக்கிலே இருக்கின்ற ஏனைய கோயில்களும் விரும்பினால் அவற்றை செய்யலாம். இங்கே நான் இந்த புத்தக வெளியீட்டிலே இந்த சன்னிதானம் மூலமாக செய்யப்படுகின்ற காரியங்களை கேள்விப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இந்த ஆன்மீகத்தை போதிக்கின்ற இந்த நிலையம் இவ்வாறு உயிர்காப்பு நடவடிக்கைகளுக்காக முன்வந்து செய்வது வாழ்த்துகின்றேன். அது எல்லாம் வல்ல இறைவன் இந்த சன்னிதானம் மேலும் விரிவடையவும், இங்கே வந்திருக்கும் அடியார்கள் உங்களுக்கும் எல்லா நன்மையும் கிடைப்பதற்கு நானும் என்பால் கடவுளை வாழ் கடவுளை வேண்டி என்னை இந்த சன்னிதானத்தை தாங்க அழைத்தமைக்காகவும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.